கரூர் பரப்புரையில் 41 பேர் பலியான சம்பவத்தில் அரசியல் இருக்கு என Madurai யில் தவெக வழக்கறிஞர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இணைய பிரிவு பொதுச் செயலாளர் ஆது அர்ஜுனா தலைமையில் சென்னை உயர்நீதிமன்ற Madurai கிளைய பதிவாளரிடம் கரூர் தவெக பிரச்சார கூட்டம் நடைபெற்ற இடத்தின் சிசிடிவி காட்சிகளை பாதுகாக்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட கோரிக்கையும் மனு தாக்கல் செய்தனர். விடுமுறை அமர்வு என்பதால் நாளை மனு தாக்கல் செய்ய பதிவாளர் கூறினார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக வெற்றிக் கழகத்தின் வழக்கறிஞர் அறிவழகன் கூறுகையில், கரூர் தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் அரசியல் தலையீடு இருக்காது. திருச்சி, நாகப்பட்டினம், நாமக்கல் பாதிப்பின்றி கூட்டம் நடைபெற்ற நிலையில் கரூர் மட்டும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுவது எப்படி? கூட்டம் நடைபெற்ற இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை பாதுகாக்க வேண்டும். எங்களிடம் சதி செயல் என்பதற்கான ஆதாரம் உள்ளது. அதனை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளோம். கரூர் சென்று உயிரிழந்த குடும்பத்தினரை விஜய் சந்திக்க உரிய பாதுகாப்பு போலீசார் வழங்கவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. நாளை மனு தாக்கல் செய்து வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரும் என கூறினார்.
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் மக்கள் சந்திப்பினுடைய மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சியில் தமிழக காவல்துறையினர் குளறுபடியால் போக்குவரத்தை சரி செய்யாமல் போதுமான காவலர்களை பணிக்கு அமர்த்தாமல் இருந்த காரணத்தினால் அதை பயன்படுத்தி கொண்டு ஆளுகிற திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய சகாக்களால் இந்த மிகப்பெரிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிராக மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மனுவிலே கூறி, உடனடியாக மாநில அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை இந்த மனுவை விசாரிக்கக்கூடாது. இதை central bureau of investigation CBI தான் விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் மனுவை தாக்கல் செய்து இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். அதில் இரண்டு விதமான உடனடியாக இடைக்கால நிவாரணம் கேட்டிருக்கிறோம். ஒன்று, அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு அருகில் உள்ள சிசிடிவி பதிவுகளை எப்படியாவது நீக்கி விடுவார்கள், அதை உடனடியாக கைப்பற்ற வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அவர்களுடைய குழந்தைகளை இறந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய உறவினர்களை சந்திப்பதற்கு தலைவர் விஜய் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று இரண்டு கோரிக்கைகளின் அடிப்படையில் மொத்தம் மூன்று விதமான கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு நாங்கள் மனுவை தாக்கல் செய்ய இங்கே வந்தோம். வந்த நேரத்தில் நேற்று எங்களுக்கு உயர் இந்திய நீதிமன்றத்தினுடைய அன்றைக்கி எனிட்டே உடனே புறப்படுவார்.
நீங்கள் குறிப்பிட்டு ஏதாச்சும் ஒரு டேட் கேட்குறீங்களா, என்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு?
இல்லை, இப்போ வந்து விடுமுறை காலமாக இருக்குது. விடுமுறை காலத்தில் நீதிமன்றம் என்ன சொல்லுது, போலீஸ் அங்கேருந்து என்ன தரப்பில் சொல்கிறாங்க, உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, இதெல்லாம் இருக்குது. இதனுடைய அடிப்படையில் நிர்ணயித்து செல்வார்.
சார், ஒரே பெட்டிஷன்ல சிபிஐயும் கேட்குறீங்க, அந்த கரூருக்கு போறதுக்கான பாதுகாப்பு இதையும் கேட்க அதை கேட்குறீங்க.
பாதுகாப்பு கேட்குறோம். அதேமாதிரி சிசிடிவி பதிவுகளை வந்து நீங்கள் வந்து ப்ரெசர்வ் பண்ணி வச்சு, அதாவது வந்து பாதுகாத்து வச்சுருக்கணும், அதை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம்.
ஒரு நபர் ஆணையத்தோட
ஒரு கட்சி தொண்டரோ அல்லது ரசிகர்களோ அல்லது விஜயை பார்க்க வேண்டும் என்று வருகிறவர்களோ நிச்சயமாக அவர் மேலே வந்து செருப்பு தூக்கி வீசுவதற்கு தேவையில்லை. அது எங்கேருந்து யார் தூக்கி வீசுனா? ஆக இதெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ், இதெல்லாம் இந்த ஒரு ஆவணங்களையெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாளைக்கு காமிச்சு நிச்சயமாக இந்த சதிவலையில் பின்னப்பட்டிருக்கிற அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள். இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இந்த இந்தியாவை வந்து நாளைக்கு உழுக்கெடுக்க போகுதுங்கிறத என்னுடைய
ஒரு நபர் கமிஷன் வந்து அந்த விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அந்த விசாரணை அந்த சாட்சி சொல்றவங்ககிட்ட கையை காட்டி செய்கைகளை வந்து மிரட்டுற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து இப்போ மீடியாக்கள் எல்லாம் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுடைய பரப்புரையில் எந்த இடத்திலும் காவல்துறை கொடுத்து இதெல்லாம் வந்து எங்களுடைய மனுவில் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
உங்களுடைய புகார்ல இந்த இறந்து போன 41 பேருமே வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தான் இறந்து போனதான சாத்தியக்கூறுகள் எதுவும் அதுல எதுவும் மிஸ்மேட்ச் இருக்கான்றதை செக் பண்ணிருக்கீங்களா?
சார், அவங்க வந்து உங்களுக்கு இன்கொஸ்ட் ரிப்போர்ட்டே சொல்லவே சார், எந்த உறவினர்கள் வந்து அவங்களை அடையாளம் காமிச்சாங்க, இது இன்னாரு இன்னாரு எங்களுடைய உறவினர்னு எங்கே இன்கொஸ்ட் ரிப்போர்ட் எப்போது நடத்துனீங்க?
ம்.
இரவோடு இரவாக வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு காலையே கொடுத்துட்டீங்களே, அப்போ எதுக்காக இறந்து போனாங்க? அவங்க உண்மையான இத்தனை பேர் இறந்து போனாங்களா, அல்லது ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காண்பித்தீர்களா? இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்களை எல்லாம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய மனுவிலே.